அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்ம நலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி திருவாசகத்தில் சில பாடல்கள். அதை பாட வருகிறவர் திரு நடராஜன் ஐயா அவர்கள். அவர்களை ஆன்மநலம் அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் மாணிக்கவாசக சுவாமிகள் இயற்றியது. 21வது பதிகம், கோயில் மூத்த திருப்பதிகம், தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே முன் நின்றாண்டாய் என்னை முன்னம் யானும் அதுவே முயல் ஊற்று பின் நின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே என் நின்றருளி வர நின்று போந்திடு என்னா விடில் அடியார் உன் நின்று இவன்னார் என்னாரோ பொன்னம்பல கோத்துகந்தானே. புகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தான் அறிய முறையீட்டால் தக்க ஆரென்று என்னாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கும் முகம்தான் தாராவிடின் முடிவேன். பொன்னம்பலத்தெம் முழு முதலே, பொன்னம்பலத்தெம் முழு முதலே, முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் கொழுமே கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரசே. அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கோ திரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் கலி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேனா நிற்பேன் நின் அருளே. நே தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காயே. எந்தாயினித்தான் இறங்காயே. இறங்கோ நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை.
இறங்கோ நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய். ஆழ்வாரிலி மாடாவேனோ ஆழ்வாரிலி மாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வாயங்கள் மருந்தே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்று அருளாயே வாழ்வே வா என்று அருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளாயென்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தாம். அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாயென்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தாம். மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வா என்றுன் திருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வா என்றும் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்று உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே பொல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே, அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நன்றி, மிக்க நன்றி.